ஆடாத ஆடாத பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஆட்டி வச்சு ஆட்டி வச்சு கப்ப வந்தா கப்ப வந்தா
ஆடாது இங்கே பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஆட்டி வைத்து இங்கே பார்த்திடுவே.
பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஓடாத ஓடாத பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஓட்டி வச்சு ஓட்டி வச்சு கப்ப வந்தா கப்ப வந்தா
பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஓடாது இங்கே பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஓட்டி வைத்து விரட்டி விட்டுடுவே.
பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஏய் ஏய் அப்படி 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 ஆடாத பேயும் ஓடாத பேயும் ஆட்டி வச்சாலும் ஓட்டி வச்சாலும் கூட நார்த்தாமலை எல்லை கூத்தாச்சி மல்லன் கோபுரகத்தாவனத்திலே ஐந்து நித்திரை செய்து கொண்டிருக்கும் பொழுது நார்த்தாமலை எல்லையில் இருந்து ஏதோ ஒரு பெண்ணாகப்பட்டவள், மகனே மகனே ஆபத்து ஆபத்து என்று ஆபத்து மனமாக இருக்கின்றது, சென்று பார்க்க வேண்டும். எப்படி சென்று பார்க்க வேண்டும்? நான் மட்டும் சென்றால் யார் என்று பார்க்க முடியாது. எனது அண்ணன் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு அழைக்க வேண்டும். பதினெட்டாம் படி பெரிய கருப்பு எங்க இருக்கா, எப்படி இருக்கா? ஓடி வா, ஆடி வா. பதினெட்டாம் படி பெரிய கருப்பு நடந்தான் நடை கொடுக்கும், நாகமணி ஓசையிடும். உனக்கு மதுரை மல்லு வாங்கி, மதுரை நல்ல மல்லி வாங்கி, கருப்பா மல்லி வாங்கி, மல்லியப்பூ தாரகட்டி கருப்பா தாரகட்டி
மதுரை நல்ல பாண்டி கோயில் கற்ப பாண்டி கோயில் பள்ளியப்பு கத்து கட்டி எங்கள் சாரங்கட்டி.
தாரத்தில ரெண்டு முட்டி கருப்பா ரெண்டு முட்டி கரிமதி வாரது வார் கருப்பா வாரது வார்.
நல்ல வாசலிலே பாண்டி வாசலிலே இல்லை.